அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்ஹாபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. இன்றைய காலகட்டத்தில் மதஹபுல் பிரிவாக இருந்தாலும் சரி, தரிக்காக்களாக இருந்தாலும் சரி, வஹாபிசம் என்னும் சலஃபுகளாக இருந்தாலும் சரி, ஜமாத் இஸ்லாமியாக இருந்தாலும் சரி, எல்லோரும் உரிமை கொண்டாடும் ஜமாத் சுன்னத்துல் ஜமாத் ஆகும். இந்த சுன்னத்துல் ஜமாத் என்னும் பெயரை அல்லாஹும் ரசூலும் சொல்லாத ஒரு ஜமாத் ஆகும். குர்ஆன் அகல் சுன்னத்தினுடைய கிதாப் என்று சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்துல் ஜமாத்தினுடைய தூதர் என்றும் சொல்ல முடியாது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் சுன்னத் ஜமாத்தினுடைய கலீஃபாக்கள் என்றும் சொல்ல முடியாது. இன்னும் குர்ஆன் இஸ்லாத்தினுடைய கிதாப்பாகும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தினுடைய தூதராவார். இஸ்லாத்தின் கலீஃபாக்களே உமர் பின் ஹத்தாப், அலி ரலியல்லாஹ், உஸ்மான் ரலியல்லாஹ், அபூ சித்திக் ரலியல்லாஹ் போன்றவர்கள். அப்படியானால் இந்த சுன்னத்துல் ஜமாத் என்னும் பெயரானது எப்படி வந்தது? அது மோபியாவுடைய காலத்தில் இடப்பட்ட ஒரு பெயராகும். முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தத்தில் அறிமுக உரையில் கூறப்படும் விஷயம் இதுவாகும். இமாம் முஸ்லீம் ரஹமத்துல்லா அவர்களை சொல்லியிருக்கின்றார்கள். அஹுல் சுன்னத்துல் ஜமாத் என்னும் பெயரானது எப்படி வந்தது? முன்பு அப்படி ஒரு பெயர் இருந்ததாக தெரியவில்லை. பின்பு அரசியல் ஃபித்னாக்கள், அதாவது ஃபித்னாக்கள் ஏற்பட்ட போது அஹுல் சுன்னா என்னும் பதம் உபயோகப்படுத்தப்பட்டது. பிற்காலத்தில் கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெயரானது ஒரு இயக்க பெயராக உருவானது. ஆக சுன்னத்துல் ஜமாத் என்னும் பெயரானது அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் அல்லாமல், குலஃபாய் ராஷின் காலத்தில் அல்லாமல், பின்னால் வந்த அமவி கோத்திரத்தினுடைய அரசனாகிய மோவியாவுடைய காலத்திற்கு பின்னால் தான் காலத்தில் தான் இந்த சுன்னத்துல் ஜமாத்தின் பெயரானது முஸ்லீம் சமுதாயம் தமக்கு தாமே சூட்டி கொண்ட ஒரு பெயராகும். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய காலத்தில் இல்லாத குலஃபா ராஷித் காலத்தில் இல்லாத இந்த பெயர் எப்படி இஸ்லாத்தினுடைய அடிப்படையாகியது? வஹாபிகள் கூட தங்களை பிதத்தருடைய இயக்கங்களாகிய மதகுகளுடைய தரிக்காவை சார்ந்த இன்னும் இஸ்லாத்தின் பெயராக இருக்கக்கூடிய பிதத்துகளை சார்ந்தவள் அல்ல, அந்த பிதத்துகள் அமைப்பாகிய சுன்னத் ஜமாத்தை விட்டு நாங்கள் விலகி சென்று ஜமியத்துல் குர்ஆன் ஹதீஸின் பெயரில் இயக்கம் தொடங்கினார்கள். அப்படிப்பட்ட அவர்கள் கூட இன்று தங்களை சுன்னத் ஜமாத் என்று சொல்லிக் கொள்கின்றார்கள். இந்த தலைமுறை இப்படி ஒரு பெயரை தமக்கு தாமே சூட்டிக் கொண்டதற்கு முக்கிய காரணம் என்பதை நாம் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் தலைமுடி எப்படி வைத்திருந்தார்கள், தாடி எப்படி வைத்திருந்தார்கள், எப்படி ஒழு செய்தார்கள், எப்படி நடை உடை பாவனைகள் எப்படி இருந்ததோ அப்படியே பின்பற்ற வேண்டும் சொல்லக்கூடிய முஸ்லீம்கள் அல்லாஹ் ரசூல் சொல்லித்தராத சுன்னத்துல் ஜமாத் என்னும் பெயரை எப்படி இஸ்லாத்தினுடைய அடிப்படை ஜமாத்தாக அடிப்படையாக கொண்டார் என்பதுதான் புரியாத புதிராக இருக்கிறது. நபிகள் நாயகம் சொல்லாத பெயர் பிதத்து தானே. நபி தினம் மிலாது நபி பிதத்தாகும் என்று சொல்பவர்கள் கூட காரணம் கேட்டால் நபிகள் நாயகம் அவர்கள் தன்னுடைய பிறந்த தினத்தை கொண்டாடவில்லை, அப்படி கொண்டாடினால் அது பிதத்து என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத இந்த பெயர் எப்படி இன்றைக்கு அவருடைய ஜமாத்துடைய பெயராக உபயோகப்படுத்தப்படுகிறது என்பதை சுற்றி சிந்திக்க வேண்டும். அதற்கு அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், முந்தைய கால சலஃபுகள் சூட்டிக்கொண்ட பெயர் என்று. சலஃபுகள் என்பதிலே நமக்கு ஏகப்பட்ட முரண்பாடுகளும் கருத்து வேறுபாடுகளும் உண்டு. குரானிலோ ஹதீஸிலோ ஹிஜ்ரி முன்னூறுக்கு முன் வாழ்ந்தவர்கள் சலஃபுகள் என்றும் மற்றவர்களெல்லாம் கலஃபுகள் என்றும் இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஹிஜ்ரி முன்னூறுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் சலஃப் என்றும் பின்னால் வாழ்ந்தவர்கள் கலஃப் சொல்வதற்கு இவர்கள் எங்கிருந்து குரானிலோ ஹதீஸிலோ ஆதாரம் பெறுகிறார்கள் என்பதை தான் நமக்கு தெரியவில்லை. ஆக ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் ஒன்று உண்டு. என்னுடைய நூற்றாண்டு மிகவும் நல்ல நூற்றாண்டு என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொன்னதாக சொல்லப்படுகிறது. எது நல்ல நூற்றாண்டு? அன்னை ஃபாத்திமா ரலி அவருடைய வீட்டிற்கு தீ வைத்த நூற்றாண்டு நல்ல நூற்றாண்டா? உமர் பின் ஹத்தாப் ரலி அவர்களை கொலை செய்தது நல்ல நூற்றாண்டா? உஸ்மான் ரலி அவர்கள் கொலை செய்தது நல்ல நூற்றாண்டா? அலி ரலி அவர்கள் கொன்றது நல்ல நூற்றாண்டா? ஹசைன் ஹுஸ் ஹசன் ரலி அவர்களுக்கு விஷம் கொடுத்து கொன்றது நல்ல நூற்றாண்டா? ஹுசைன் ரலி அவரை கொலை செய்து அவரை கழுத்தை துண்டித்து அந்த கழுத்து இன்றைய வரைக்கும் எகிப்தில் அடக்கம் செய்யப்பட்டது. தலைக்கு கீழ் உள்ள பாகமானது கர்பலாவில் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. இப்படி உலகத்திலேயே ஒரு மனிதருடைய இருவேறு பாகங்களை இரண்டு இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டதாக வரலாறு பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட வரலாற்றை கொடுத்த முதல் நூற்றாண்டு நல்ல நூற்றாண்டா? ஜமல் சிப்பின் யுத்தம் நடந்தது நல்ல நல்ல நூற்றாண்டா?
காபாவிலே மக்காவிலே பள்ளிவாசல்கள் அடித்து நொறுக்கப்பட்டதே அது நல்ல நூற்றாண்டா? மதீனத்து பெண்களை கற்பழித்து கர்ப்பவதி ஆக்கிவிட்ட நல்ல நூற்றாண்டா? இதுவா ஹைருல் குருல்? ஹைருல் குருன்னு சொல்லக்கூடிய நல்ல நூற்றாண்டு எது நல்ல நூற்றாண்டு? ஆக அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் மறைந்த அன்றைய தினமே அமவி கோத்திரத்தார்கள் தம்முடைய மறைமுகமாக இஸ்லாத்தை படுகொலை செய்ய காரணத்தை ஆரம்பித்து விட்டார்கள். அமவி கோத்திரத்தினுடைய தலைவனாக இருக்கிற அபு அபு சூபியான், அவருடைய குடும்பமாகிய மோவியா, அவருடைய தாயாராகிய ஹிந்தா என்னும் அம்ர் இப்னு ஆஸ், மர்வான் போன்றவர்களெல்லாம் ஒன்றிணைந்து தீட்டப்பட்ட சதி திட்டத்தின் விளைவாக ஏகப்பட்ட அரசியல் ஃபித்னாக்கள் ஏற்பட்டது. இந்த அரசியல் ஃபித்னாக்களை மூடி மறைக்கவே சுன்னத்துல் ஜமாத் என்ற பெயரான சூட்டப்பட்டு நீங்களெல்லாம் அரசியல் தலையிடக்கூடாது என்று சொல்லி ஒரு புதிதாக உருவாக்கப்பட்ட ஜமாத் தான் சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்கிறார். மோவியாவோட குடும்பம் செய்த கொடூரங்களை மறைக்கவே ஹதீஸ்களை இவர்கள் தொகுத்தார்கள். ஹதீஸ்களை தொகுப்பதற்கு சத்திய ஷஹாபாக்கள், குலஃபா ராஷிதீன்கள் அனுமதிக்காத காலகட்டத்தில் அவர்களுக்கு பின்னர் மோவியாவோட காலகட்டத்தில் தான் ஹதீஸ்கள் சேகரிக்கப்பட்டது. முதலாவது ஹதீஸ் கிரந்தமாகிய இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி கிரந்தம் தான் முதலாவது ஹதீஸ் கிரந்தமாக வெளிவந்தது. ஆக அதற்கு ஹிஜ்ரி நூற்றி ஐம்பதுக்கு பின்னால் தான் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் வஃபாத்தாகி நூற்றி ஆய் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னால் தான் ஹதீஸ் கிரந்தம் தொகுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஹதீஸ் கிரந்தங்களிலே ஏகப்பட்ட ஹதீஸ்கள் அல்லாஹ்வுடைய தூதரோட பெயரை சொல்லியே அபு சூபியோட கோத்திர சட்டங்களை இஸ்லாத்தின் நுழைக்கவே ஹதீஸ்களை இடைச்சொல் செய்தலாயினர். விபச்சாரம் செய்தால் கல்லெறிந்து கொள்ள வேண்டும், இது குரான் சொல்லாத சட்டம், அல்லாஹ்வுடைய திருத்தூதரும் சொல்லாத சட்டம். அந்த சட்டத்தை அல்லாஹ்வுடைய திருத்தூதர் பேரை அமுல்படுத்த ஹதீஸ்களை தொகுத்தார்கள். அடிமைகளை விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவது ஹமவி கோத்திரத்தினுடைய ஒரு பழக்கம், அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் பேரிலே ஹதீஸிலே நுழைத்தார்கள். விபச்சாரத்தை ஊக்குவிப்பது, பெண்களை ஒரு பொருட்டாகவே கருதக்கூடாததெல்லாம் அமைவு கோத்திரத்தினுடைய கோத்திர சட்டங்கள் உள்ள விஷயமாகும். இப்படிப்பட்ட அமவி கோத்திரத்தினுடைய மோவியாவுடைய குடும்ப சட்டத்தை நடைமுறைப்படுத்தவே அல்லாஹ்வுடைய திருத்தூதர் பேரிலே ஹதீஸில் இட்டு கட்டினார்கள். இன்று கையில் உள்ள ஹதீஸ் கிரந்தங்களாகிய சஹீஹ் சித்தாவின் இப்படிப்பட்ட ஏராளமான கோத்திர சட்டங்களை நாம் பார்க்க முடிகிறது. அந்த சட்டங்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் பேரிலே அடக்கம் பண்ணினார், உருவாக்கினார்கள். உதாரணத்துக்கு ஒரு இதில் ஹதீஸ் நாம் எடுத்து வைக்கிறோம். இந்த ஹதீஸானது உருது கட்டுரையிலிருந்து அப்படியே மொழியாக்கம் செய்யப்பட்ட காரணத்தினால் அது அப்படியே அதனுடைய எண்களையும் நாம் கொடுக்கின்றோம்.
ஹதீஸ்கள் சத்திய ஷஹாபாக்களை எவ்வளவு கேவலமாகவும் தரக்குறைவாக நடத்துகிறது. அபு சூபியானை எந்த அளவு உயர்த்தி பேசியிருந்ததற்கு ஒரு ஹதீஸினை புகாரிலே பார்ப்போம். உஹது போரின் பொழுது அம்பையும் வீரர்களுக்கு அப்துல்லா இப்னு ஜுபைர் அலி அவர்கள் தலைவராக அல்லாஹ் திருத்தூதர் நியமித்தார்கள். இந்த உஹது போரில் அபு சூபியானின் அணி எழுபது முஸ்லீம்களை கொலை செய்தனர். முன்பு நடந்த பத்ர் போரில் இருபது காஃபிர்களை முஸ்லீம்கள் கொலை செய்தார்கள். எழுபது பேர்களை கைது செய்தனர். இந்த போரிலோ எழுபது முஸ்லீம்களை கொலை செய்யப்பட்டது. அதனை பற்றி அபு சூபியான் கூறுகின்றார், இந்த உஹது போர் நான் பத்ருடைய நாளுக்கு பதிலடியாகும், பழிக்கு பழியாகும். போர் என்பதை கிணற்றுடைய வாளி போல் மாறி மாறி இறைக்கக்கூடியதாகும். இது அபு சூபியான பெருமையை போதிக்கக்கூடிய பேசுகிறக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கிறது. அதே சமயம் அபு சூபியான பெருமையை போதிக்கக்கூடிய இந்த ஹதீஸிலே அடுத்த ஹதீஸ் என்ன சொல்லுன்னு சொன்னால் நாலாயிரத்தி நாற்பத்தி நாலு ஹதீஸ் கூறுகிறது. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் அம்பெய்யும் வீரர்களை மலை மீது நிறுத்தினார்கள். அப்போது கூறினார்கள், நாங்கள் வெற்றி பெறுவதை பார்த்தாலும் நீங்கள் இந்த இடத்தை விட்டு நகராதீர்கள், எங்களுக்கு உதவி செய்யவும் நீங்கள் இந்த இடத்தை விட்டு நகராதீர்கள் என்றார்கள். ஆனால் எதிரிகள் தோல்வியுற்று விரண்டு ஓடுவதை பார்த்தோம். பெண்கள் எல்லாம் கால் தண்டைகள் வெளியே தெரியும்படி ஓடினார்கள். இதை பார்த்த நாங்கள் நமக்கே வெற்றி, நமக்கே கனிமத்து பொருள் என்று மலையை விட்டு இறங்கினோம். நன்றாக கவனியுங்கள், இங்கே சத்திய ஷஹாபாக்கள் உஹது போரில் உள்ள ஷஹாபாக்களை பற்றி என்ன அந்த ஹதீஸ் சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால், பெண்களுடைய கால் தண்டைகள் வெளியே தெரியும்படி ஓடினார்கள். இதை பார்த்த நாங்கள் வெற்றி நமக்கே, கனிமத்து பொருள் நமக்கு என்று இறங்கினார்கள். அப்போது காலித் பின் வலீத் அவர்கள் சுற்றி வளைத்து தாக்கினார்கள். இங்கே பெண்களின் காலை பார்த்து ஷஹாபாக்கள் கனிமத்து பொருள் என்று சூறி கூறியதாக புகாரிலே நாலாயிரத்தி நாற்பத்தி நான்காவது ஹதீஸ் சொல்கிறது. அதே உஹது போரிலே இன்னும் கீழ்த்தரமாக ஷஹாபாக்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்று சொன்னால், உஹது போர் அன்று காலையில் சிலர் மது அருந்தினார்கள், பிறகு உயிர்த்தாகிகளாகிய காலமாகினார்கள். போரை பொறுத்தவரை அதிகாலையில் போர் துவங்கினால் அல்லது காலையில் போர் துவங்கினாலும் குடிப்பழக்கம் எந்த போர் வீரனும் இருப்பதில்லை. குடிப்பழக்கத்தை பொறுத்தவரை சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னால் தங்களுடைய கொட்டாரங்களில் பாளையம் இறக்கி இடங்களில் இறங்கித்தான் மது மாது என்று கேளிக்கையில் இருப்பார்கள் தவிர, போர் செய்யும் பொழுது மதுவை அருந்தி கொண்டு வருவது எந்த காலகட்டத்திலும் எக்காலகட்ட மக்கள் இல்லாத ஒரு பழக்கம். ஆனால் இந்த போரை பொ உஹது போரை பொறுத்தவரை அதில் ஷஹீதாகிய ஷஹாபாக்களை பற்றி இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி அவர் சொல்லுகின்றார்கள். நானூற்றி நாற்பத்தி நாலாவது ஹதீஸ் சொல் நாலாயிரத்தி நாற்பத்தி நாலாவது ஹதீஸ் சொல்கிறது, உஹது போரின் அன்று காலையில் சிலர் மது அருந்தினார்கள், பிறகு உயிர்த்தாகிகள் ஆனார் என்று சொல்லி. ஆக இந்த நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ஹதீஸ் என்ன சொல்ல சொன்னால் அபு சூபியான் பெருமையை பேசுகிறது. அதே சமயம் உஹது ஷஹாபாக்களை உஹது ஷஹாபாக்களை மிகவும் கேவலப்படுத்தி மது அருந்துவதாகவும் பெண்கள் உள்ள கணுக்காலை பார்த்து கனிமத்து பொருள் என்று ஓடி வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து முஸ்லீம் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் ஆகும். தொகுதி ஒன்று பக்கம் இரநூத்தி அறுபத்தி மூன்று நானூற்றி எண்பத்தி எட்டாவது ஹதீஸ் சொல்கிறது, பெண்களை ஒரு பொருட்டாகவே மதிக்கக்கூடிய பழக்க வழக்கல் அமதி கோத்திரத்தில் இருந்ததில்லை. அதாவது அமதி அமவி கோபுர கோத்திரத்தை பொறுத்தவரை பெண்களை அவர்கள் பொருட்டாக மதிப்பதில்லை. காலாகாலமாக ஒவ்வொரு நாட்டை பொறுத்தவரையும் பெண்களை ஒரு பொருட்டாக கருதாத பழக்கம் இருந்து வந்தது. இதை மாற்றியமைத்து தான் இஸ்லாம். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய திருத்துதர் பெயரிலேயே புகாரில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை சொல்லக்கூடிய ஆயிஷா அறிவிக்கின்றார்கள், நாயோ கழுதையோ பெண்ணோ எதிரில் வந்தால் தொழுகை செல்லாது என்று அல்லாஹ்வுடைய திருத்துதர் சொன்னார்கள். இதனால் எங்களை நாய்களாக்கி விட்டீர்கள் என்றும் ஆயிஷார்கள் கேட்டதாக இந்த ஹதீஸ் வருகிறது. புகாரில் இருக்கிற ஹதீஸானது நாயோ கழுதையோ பெண்ணோ எதிரில் வந்தால் தொழுகை செல்லாது என்று ஆயிஷா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அடுத்து சொல்கின்றார், இதனால் எங்களை நீங்கள் நாய்களாக்கி விட்டீர்கள் என்றும் பராதி சொல்கின்றார். இந்த ஹதீஸானது புகாரில் வரக்கூடிய ஹதீஸாகும். அடுத்து நரகத்தின் வாசலில் நுழைபவர்கள் பெரும்பாலோர் பெண்கள் என்பதை கண்டேன். நிக்காஹ் எனும் புத்தகத்திலே, புகாரி ஹதீஸ் நிக்காஹ் புத்தகத்திலே பதிமூணு தொண்ணூற்றி ஏழில் நூற்றி எண்பத்தி ரெண்டு ஹதீஸாக வருகிறது. ஆக நரகத்தின் வாசலில் நுழைபவர்கள் மிக பெரும்பான்மை மக்கள் பெண்கள் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொன்னதாக இங்கே இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றாக கவனியுங்கள். அடுத்து கவனியுங்கள், மாதவிடாய் தலைப்பில் அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய மனைவி சஃபியார் அவர்களை பார்த்து சொல்லுகின்றார்கள், ஓ வழுக்கை தலையே, அழிந்து போனவளே என்று திட்டியதாக புகாரியிலே தொகுதி மூன்றில் பக்கம் நூற்றி நாற்பத்தி மூன்றில் கிதாபு தலாக் சொல்லக்கூடிய தலைப்பின் கீழே முன்னூற்றி ரெண்டாவது ஹதீஸாக வருகிறது. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் தன்னுடைய மனைவி சஃபியாவை பார்த்து கூறுகின்றார்களா, ஓ வழுக்கை தலையே, அழிந்து போனவளே என்று சொல்லும் ஹதீஸும் புகாரி பதிவு செய்து கொண்டார். இன்னும் ஓ மலடியே, வழுக்கை தலை என்று நிறுத்துவாயாக என்றும் தொகுதி ஒன்றில் பக்கம் அறுபத்தி நாலு ரெண்டில் கிதாபுல் மானாசிக் என்ற கிரந்தத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சஃபியார்கள் திட்டுவதாக அந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. ஆக பெண்களை ஒரு பொருட்டாக கருதக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஹதீஸ்களை எல்லாம் நாம் இந்த புகாரி ஹதீஸிலே பார்க்கின்றோம். அடுத்து சொல்லுகின்றார்கள், புகாரிலே ஐநூற்றி ஐம்பத்தொன்பதாவது ஹதீஸ், இஸ்ரவேல்கள் இல்லை என்று சொன்னால் இறைச்சி அழுகாது, ஏவாள் இல்லை என்றால் எந்த பெண்ணும் தன் கணவனுக்கு துரோகம் செய்ய மாட்டாள். இந்த ஹதீஸானது புகாரி வரக்கூடிய ஹதீஸாகும். பெண்களை துரோகம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக பெண்கள் ஆண்களுக்கு செய்யும் துரோகத்தை விட ஆண்கள் பெண்களுக்கும் செய்யும் துரோகம் தான் அதிகமாக இருப்பது சமூகத்தில் பார்க்கின்றார். எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, ஆண்கள் தான் அதிகமாக பெண்களுக்கு துரோகம் செய்வார்கள். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கணவனுக்கு துரோகம் செய்யக்கூடிய பெண் நரகத்தில் இருப்பதாக அதிகமாக பார்த்தேன் என்று, அதுவும் அதற்கு காரணம் ஏவாள் என்று சொல்லி இந்த ஹதீஸானது புகாரிலே வருகிறது. அடுத்து பெண் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவள், அதனால் அவள் எப்பொழுதும் கோரலாக இருப்பாள், அவளை நிமிர்த்தா நினைத்தால் உடைத்து விடுவீர்கள். படைப்பின் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரியிலே இரண்டு இஷ்டு இரநூத்தி ஐம்பத்தொன்னில் ஐநூற்றி ஐம்பத்தொன்பதாம் ஹதீஸாக வருகிறது. இது தெளிவாக ஒரு பைபிளுடைய கூற்று. திருமறை குரானில் இப்படிப்பட்ட வசனம் எங்குமே இருக்கவே இல்லை. அடுத்து நபி அவர்களின் மனைவி ஒரு நாள் தாமதமாக எழுந்தார்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய மனைவிகள் ஒரு நாள் தாமதமாக எழுந்தார்கள். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், இவ்வுலகில் ஆடை அணிந்த பல பெண்கள் மறுமையில் நிர்வாணமாக எழுப்பப்படுவார்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் மனைவிகள் தாமதமாக எழுந்ததற்கு அல்லாஹ் திருத்தூதர் சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கிற வசனம் என்னவென்று சொன்னால், இவ்வுலகில் ஆடை அணிந்த பல பெண்கள் மறுமையில் நிர்வாணமாக எழுப்பப்படுவார்கள் என்று கிதாபுல் ஃபத்தானில் மூணு எழுநூற்றி பதினெட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாக ஹதீஸாக, இது உம்முல் மூமின்களை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த புகாரி ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். ஆயிஷா அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய திருத்தூதர்களிடம் ஆ என் தலை வலிக்கிறதே வெடிக்கிறதே என்று ஆயிஷா கூறுகின்றார்கள். இதை கேட்ட அல்லாஹ் திருத்தூதர்கள், அதை நான் செய்ய விரும்புகிறேன், அதை நான் செய்ய விரும்புகிறேன், உங்கள் மன்னிப்புக்காக நான் பிரார்த்தனை செய்வேன் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொல்லுகின்றார்கள். ஆயிஷா அவர்கள் தலை வலிக்கிறதே தலை வெடிக்கிற சொல்லும் பொழுது உன்னை மன்னிப்புக்காக நான் பிரார்த்தனை செய்வேன் சொன்னதாக சொல்லப்பட்டது. அதற்கு ஆயிஷா சொல்லுகின்றார்கள், நான் இறக்க வேண்டும் நீங்கள் விரும்புகின்றீர்களா? இதனால் அடுத்த இரவை நீங்கள் வேறொரு மனைவிடன் கழிக்கலாம் என்று ஆசைப்படுகிறீர்களா என்று கேட்கின்றார்கள். தலை வலிக்கிறதே என்று ஆயிஷா சொல்லும் பொழுது நான் பிரார்த்தனை செய்வேன் அல்லாஹ் திருத்தூர் சொன்ன பொழுது அதற்கு அடுத்தபடி ஆயிஷா சொல்கின்றார்கள், நான் இறக்க வேண்டும் நீங்கள் விரும்புகின்றீர்கள், இதனால் அடுத்த இரவை நீங்கள் இன்னொரு மனைவியுடன் கழிக்கலாம் என்று விரும்புவதாக அல்லாஹ்வுடைய திருத்தூதரை ஒரு ஏளனப் பொருளாக, ஒரு காமுகனாக ஆயிஷா சொன்னதாக புகாரியிலே தொகுதி மூன்றில் பக்கம் இரநூத்தி நாற்பத்தி ஏழில் கிதாபு திப்து தீன் சொல்லக்கூடிய the book of medicine சொல்லக்கூடிய கிரந்தத்திலே அறுபத்தி இருபத்தாறாம் பக்கத்திலே ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். அடுத்து சொல்லுகின்றார்கள், அடிமை பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி அடிமை பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி அதன் மூலம் வருமானம் ஈட்டக்கூடியவர்களாக அமைவி கோத்திரத்தார் இருந்தார்கள். அந்த விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி கேட்டு எழுதப்பட்ட ஒரு ஹதீஸை நாம் இங்கே பார்க்கின்ற ஹதீஸ் நிச்சயமாக இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸாக இருக்கும். அந்த ஹதீஸுடைய விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் வந்து இந்த அடிமை பெண்களிடமிருந்து வருமானம் ஈட்டுகிறோம், அதாவது அவர்கள் விபச்சாரத்தில் ஈடுபட்டு வருமானத்தை ஈட்டுகிறோம், எனவே அவர்களும் அவர்களும் அசலு செய்யலாமா என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் அப்படி செய்வதில் எந்த பாவம் இல்லை என்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே கிதாபுத் கத்ர் சொல்லக்கூடிய விதி பற்றிய புத்தகத்திலே மூன்று ஐநூற்றி நாற்பத்தி மூன்றில் ஆயிரத்தி ஐநூற்றி பதினாலு ஹதீஸை வருகிறது. ஆக மிக தெளிவாக இந்த ஹதீஸானது அசல் என்று சொல்லக்கூடிய விந்தை வெளிவிடக்கூடிய விஷயத்தை செய்ய கேட்கும் பொழுது அது செய்யலாம் என்று சொன்னபோது இங்கே முக்கியமாக கவனிக்கும் விஷயம், அதற்கு அதற்கு முந்தைய வரியிலே விபச்சாரத்தை அவர்களை கொண்டு நான் தொடங்கலாம் என்று கேட்கும்போது அதற்கு அனுமதி வழங்கப்பட்டது போல் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஹதீஸானது இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய திருத்தூர் அவர்களை அல்லாஹ் திருத்தூர் அவர்களையே விபச்சாரத்தை அழைத்தார் என்றும் புகாரியிலே நிக்கா சொல்லக்கூடிய கிரந்தத்தில் நாம் பார்க்கின்றோம். ஒரு பெண் தன்னை நபி அவர்களிடம் ஒப்படைத்தாள். அப்பொழுது அல்லாஹ் திருத்தூர்கள் தலை முதல் கால் வரை அந்த பெண்ணை உற்று பார்த்தார். பின்பு தலையை தாழ்த்தி கொண்டார். அதாவது அவள் மீது அவர்கள் ஆர்வம் காட்டவில்லை என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் வருகிறது. நிக்காகன் சொல்லக்கூடிய தலைப்பெறக்கூடிய புகாரி ஹதீஸிலே மூணு எழுபத்தி ஒன்றிலே நூற்றி பதிமூன்றாவது ஹதீஸாக இது வருகிறது. ஒரு பெண் தன்னிடம் அல்லாஹ் தூதர் வந்து நான் உங்களை ஒப்படைக்கிறேன், என்னை உங்களுக்கு தருகிறேன் சொல்ல பொழுது அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் தலை முதல் கால் வரை ஒரு பார்வை பார்க்கின்றார். பிறகு தலையை தாழ்த்தி கொண்டு வேண்டாம் சொன்னதாக ஹதீஸ் வருகிறது. சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதரை இந்த அளவிற்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்துகின்றார்கள் இந்த அவமி அமவி கோத்திரத்தாருடைய ஹதீஸ் தொகுப்பாளர்கள். அடுத்தவர்களுடைய ஹதீஸை பார்ப்போம். ஹோலா பின் ஹக்கீம் தன்னை நபியருடன் ஒப்படைத்தார். அப்பொழுது ஆயிஷார்கள் கூச்சலிட்டார்கள், ஒரு பெண் தன்னை ஒரு ஆணுக்கு கொடுப்பதில் வெட்கப்படுவதில்லை. இருப்பினும் நபிகள் நாயகம் ஒரு வெளிப்பாட்டை பெறத் தொடங்கினார்.
ஆயிஷா அவர்கள் முறையிட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரை, உங்கள் ஆசைகளை நிறைவேற்ற உங்கள் இறைவன் விரைந்து வருவதை நான் காட்கிறேன் சொல்லக்கூடிய ஹதீஸானது கிதாபுல் நிக்கா சொல்லக்கூடிய கிரந்தத்திலே தொகுதி மூன்றிலே பக்கம் அறுபத்தி ஏழிலே நூற்றி ரெண்டாவது ஹதீஸாக வருகிறது. கோலா பின் ஹக்கீம்னு சொல்ல பெண்ணு ரசூலாடா வந்து கேட்குறாங்களா, நான் உங்களை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு ஒன்று ஆயிஷா சொல்லி சொல்கிறாங்க, இந்த பெண் தன்னை ஒரு ஆணுக்கு கொடுப்பது வெட்கப்படுவதில்லை. அதே சமயம் நபிகள் நாயகத்தை பொறுத்தவரை அவர்கள் விரும்பக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் உடனே அங்கீகரித்து விடுகின்றா, விரைந்து வருவதை நான் பார்க்கிறேன்னு சொல்லக்கூடிய விஷயமே அல்லாவும் ரசூலையுமே கொச்சைப்படுத்துகிற ஹதீஸை இந்த ஹதீஸை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து ஆயிஷா அவர்கள் கூறுகின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் உடல் கொள்வார்கள், நோன்பு நோற்றிருக்கும் பொழுது எங்களை ஆழமாக முத்தமிட்டார்கள், பின்பு சிரித்து கொண்டே விலகி கொண்டார்கள். ஹதீஸானது புகாரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாவது ஹதீஸ் வருகிறது. தொகுதி ஒன்றில் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில், கிதாபு சவுன் சொல்லக்கூடிய ஹதீஸில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டிலும் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதிலும் இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஹதீஸானது என்று சொல்கிறது. அல்லாஹ்வுடைய திருத்துதர்கள் நோன்பு நேரத்துக்கும் பொழுது எங்களோடு ஆழ முத்தமிடுவார்கள், எங்களோட உடல் கொள்வார் ஹதீஸாக வருகிறது. எந்த நோக்கத்திற்காக இந்த ஹதீஸ் எப்படி இடை சொல் ஏற்பட்டது சொல்ற அளவிற்கு மிகவும் அருவருப்பாக அல்லாஹ் திருத்தூதர் மீது களங்கம் சுமட்டியிருக்கின்றார்கள் இந்த அம்மவி கோத்திரத்தார்கள் என்பதை நாம் இங்கே விளங்கி கொள்ள முடிகிறது. அடுத்து வரக்கூடிய ஹதீஸ் நான் சொன்னால் புகார் வரக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாவது ஹதீஸ். அபுபக்கர் பின் அப்துல் ரஹ்மான் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நானும் எனது தந்தையும் ஆயிஷா ரலியல்லாஹு சென்றோம். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறக்க ஸ்கலிதம் ஏற்படாமல் தாம்பத்தியவர்கள் ஈடுபட்டு குளிப்பு கடமையாக்கப்பட்டவர்களாக சுபுகு நேரத்தை அடைவார்கள். பின்பு நோன்பை தொடங்குவார்கள். ரமலான் மாதத்திலே அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் குளிப்பு கடமையாக இருக்கும் பொழுது கூட அந்த சஹரை முடிக்காமல், சஹர் சாப்பாடு சாப்பிடாமல் தூங்கி விடுவார்கள். ஃபஜ்ரில் எழுந்து நோன்பை தொடர்பாக சொல்லக்கூடிய ஹதீஸானது புகாரியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலும் வருகிறது. சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் செய்யக்கூடிய காரியமாக இருந்து, நான் ஹதீஸை விரிவாக விளக்கமாக சொல்ல விரும்பவில்லை. அடுத்து வர சொல்ல ஹதீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் வரக்கூடிய ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் மனைவியருடன் ஒரு மாதம் சேர்வதில்லை என்று சத்தியம் செய்திருந்தார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால் நரம்பு பிசகியிருந்தது. ஒரு மாடியின் அறையில் இருபத்தி ஒன்பது நாட்கள் தங்கி பின் இறங்கி வந்தார்கள். தோழர்கள் ஒரு மாதம் என்று சத்தியம் செய்தீர்களே, ஒரு மாதம் என்பது இருபத்தொன்பது நாட்களாக இருக்கலாம் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொன்னதாக இந்த ஹதீஸ் வருகிறது. தங்களுடைய மனைவியோடு சேர்வது இல்லை என்று ஒரு மாதம் சத்தியம் செய்து பிரிந்திருந்தார் என்று ஹதீஸ் சொல்கிறது. இது மூலமாக அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் சமுதாயத்திற்கு சொல்ல சொல் என்ன சொல்ல வருகின்றார்கள்? கணவன் மனைவி பிரிந்திருக்க வேண்டும் சொல்கின்றார்களா? இப்படி சத்தியம் செய்து பிரியலாமா? அதற்கு மார்க்க அனுமதி இருக்கிறது என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இப்படி அல்லாஹ்வுடைய திருத்தூதர் மீது அவர்களுடைய ஒழுக்கத்திற்கு களங்கம் கற்பிக்கும் விதமாக அல்லாஹ்வுடைய திருத்தூதர்களை ஒழுக்கமற்றவர்கள் சித்தரிக்கக்கூடிய ஹதீஸ்களை புகாரிலேயே நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட ஹதீஸ்களெல்லாம் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர்கள் இந்த அமவி கோத்திரத்தார்கள். அபு சூபியானுடைய ஆட்சி காலம் தொடங்கி, மோவியாவுடைய ஆட்சி காலம் தொடங்கி, யஜூதுடைய ஆட்சி காலம் தொடங்கி, அப்பாஸுடைய ஆட்சி காலம் வரையிலும் இந்த ஹதீஸ் ஒதுக்கப்பட்டது எல்லாம் அல்லாஹ்வுடைய திருத்துதர்களை களங்கப்படுத்தி அமவி கோத்திரத்தினுடைய அந்த கோத்திர சட்டங்களை அமலில் கொண்டு வரத்தான் இப்படிப்பட்ட ஹதீஸ்களை அல்லாஹ்வுடைய திருத்துதர் மூலமாகவே சொல்லி விபச்சாரத்தை ஊபி ஊக்குவிப்பதாகவும் பெண்களை அடிமைப்படுத்துவதாகவும் சொல்லக்கூடிய ஹதீஸ்களை எல்லாம் இட்டு கட்டியிருக்கின்றார்கள் இந்த அமவி ஆட்சியாளர்கள். இது அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஹதீஸை தொகுத்த இமாம்களாகிய புகாரி காலகட்டத்தில் நடந்திருக்கலாம், அல்லது புகாரிக்கு தெரியாமல் அவருடைய மரணத்திற்கு பின்னால் அவருடைய கித்தாப் இடைச்சொல் சொல்லியிருக்கலாம். இப்படிப்பட்ட இடைச்சொல் செய்த கித்தாப் ஹதீஸ்களை எல்லாம் அந்த கித் கித்தாப்பை விட்டு தூக்கி எறிய வேண்டும் என்று தான் சொல்லிக் கொள்கிறேன் தவிர ஹதீஸுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய ஒழுக்கத்திற்கு களங்கம் கற்பிக்கிற ஹதீஸ் எதுவாக இருந்தாலும் சரி, குரானுக்கு முரண்படக்கூடிய ஹதீஸ் எதுவாக இருந்தாலும் சரி, அவைகளெல்லாம் தூக்கி எறிவோமானால் குரானையும் ஹதீஸை பின்பற்றுவது ஒவ்வொரு முஸ்லீம் மீது கடமையாகி விடுகிறது. அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய குடும்பத்தின் மீது காட்டக்கூடிய பாசம்தான் உண்மையான குரான் ஹதீஸை பின்பற்றுவதாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.